இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இந்த கிளைமேட்டுக்கு நல்ல சூடாக கிறிஸ்பியாக அதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆனியன் வச்சு ஒரு சூப்பரான ஆனியன் பக்கோடா செய்யலாமா? நான் வந்து ஒரு 10 பேர் சாப்பிடக்கூடிய அளவில் ஒரு 1.5 கிலோ ஆனியன் வந்து கட் பண்ணி அதில் செய்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி குவான்டிட்டியை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பக்கோடாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் இதோட சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் ஃபுட் கலர் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் ஃபுட் கலர் சேர்த்துறேன். உங்களுக்கு வேண்டான்னு நினைக்கிறவங்க விட்டுருங்க. இது கூட பொடியாக நறுக்குன மல்லி இலையும் பொடியாக நறுக்குன கருவேப்பிலையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப்பு கடலை மாவு நான் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு கப் அளவுக்கு ரெடிமேட் பஜ்ஜி மாவு விற்கிது இல்லையா, அதில் வந்து ஒரு கப்பு இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த பக்குவத்தில் மாவை நல்லா கெட்டியாக பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஆயில் எடுத்துக்கிறேன் ஃப்ரை பண்ணுறதுக்கு. மிதமான சூட்டில் ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக எடுத்து இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு பொன்னிறமாக வேக வச்சு எடுத்திங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு ஈவினிங் நல்ல கிறிஸ்பியாக ஆனியன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி போடலைனாலும் நீங்கள் ஆனியனை வந்து இந்த ஆயிலில் நல்லா தனித்தனியாக உதிரியாகவும் உதிர்த்தி விட்டு வேக வச்சு எடுக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த பக்கோடா உள்ளே போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் ரெஸ்ட் விடுங்க. கரண்டி வச்சு கலைக்காமல் ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போடுங்க. சூப்பரான பக்கோடா ரெடி ஆயிரும். ஈவினிங் டீ கூட இந்த கிறிஸ்பியான பக்கோடா சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.